அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு 2025. ஒரே ஒரு விஷயம், 2025 நிச்சயம் எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கும். அதை முதல்ல நம்புங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை வியூவர்ஸ்க்கும் எங்களுடைய சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு தடவை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வருஷம் நிச்சயமா நாம ஒரு டாப் 10ல் நம்மளோட வாழ்க்கை அமையும். டாப் 10ல் ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையுமே இந்த வருஷம் மிகப்பெரிய பிரம்மாண்டம், மிகப்பெரிய சந்தோஷம். நீங்க உங்களுக்கு நான் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறேன். இன்னைக்கு உங்களோட பேங்க் பேலன்ஸ் என்ன இருக்கு, உங்களோட கடன் என்ன இருக்கு, உங்களுடைய திட்டங்கள் என்னென்ன இருக்கு, என்ன நடக்கல. இந்த வீடியோ பார்த்த உடனே இன்னைக்கு சாயந்தரமே உட்காந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு உங்களுடைய ஒரு நோட்டு, இதுக்காக ஒரு நோட் போடுங்க. ஒரு நோட் எடுத்து அதில் எழுதுங்க. இந்த தேதி இந்த வீடியோ பார்த்தாச்சு, இந்த வருஷம் எனக்கு இதெல்லாம் பேலன்ஸ், எனக்கு இதெல்லாம் நடக்காம நிற்கிது, இதெல்லாம் நடக்கணும், என்னோட பேங்க் பேலன்ஸ் இவ்வளவுதான், என்னுடைய கிரெடிட் என்னோட அளவு இவ்வளவுதான் இருக்கு, கடன் இவ்வளவு இருக்கு அப்படின்னு 2025 இதே அடுத்த வருஷம் இதே நாள் மீண்டும் அந்த நோட்டை எடுத்து பாருங்க. கணக்கு சரியாக வைத்திருந்தால், நான் சொல்ற பாயிண்ட் கரெக்டா பிடிச்சிருந்து நீங்க வந்தீங்கன்னா உங்கள் கடன் குறைஞ்சிருக்கும், உங்களுடைய வருமானம் உயர்ந்திருக்கும், நிச்சயம் நீங்க போட்ட திட்டங்கள் அதுல நிறைவேறி இருக்கும், உங்களுடைய கனவுகள் நிறைவேறி இருக்கும். 100% 70%, 70ங்கிறது ஃபர்ஸ்ட் மார்க் வந்துடும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிடுவீங்க. இது கம்பல்சரி. திறமை இருக்கிறவங்க 100% வருவீங்க. ஆனா ஒருத்தவங்க கூட ஃபெயில் ஆக மாட்டீங்க இந்த 2025ல. இது முதல்ல நம்பிக்கை. சும்மா பேசாதீங்க அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. முடியாதுங்கிற வார்த்தை ஒண்ணுமே கிடையாதுங்க சார். பல கோடி ரூபா செலவு பண்ணி ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க, பல லட்ச ரூபா செலவு பண்ணி மெடிக்கல் வச்சு திறக்கிறாங்க. எவ்வளவு மெடிக்கல் ஓடுது பார்த்தீங்களா? எவ்வளவு பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் பார்த்தீங்களா?
எங்க கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நாம பஞ்சாயத்துன்னு ஒரு ஊர்லயே இருப்போம். ஆனா இன்னைக்கு எல்லா இடமும் பிஸியா இருக்குன்னா பிரச்சனைகளும் அதிகமாகுது, வழக்குகளும் அதிகமாகுது, உடல் நோய்களும் அதிகமாகுது. ஆனா நம்மளோட வளர்ச்சி மட்டும் அதிகமாகலைன்னா அது எப்படி கணக்கு? அப்ப நம்ம வளர்ச்சி அதிகமாகும், ஆக்கணும். இந்த வருஷத்துல நம்மளுடைய சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு, இந்த சூழ்நிலைகளுக்கு உட்பட்டு, தட்பவெப்ப நிலைகளுக்கு உட்பட்டு நாம இருந்தோம்னா நிச்சயம் வளர்ச்சி அடைய முடியும். நிச்சயம் வளர்ச்சி அடைய முடியும் 100%. அதனாலதான் நான் சொல்றேன், நாம இப்போ முடியாதுன்னு நினைக்காதீங்க, முடியும். இந்த நம்பிக்கையோடு இந்த 2025 வரவேற்போம். இந்த 2025 அப்படின்னாலே அதை கூட்டி பாருங்களேன். 2025 25 7, இங்க பிளஸ் ஒரு 2, மொத்தம் 9 கிரகங்கள் 9. ஒரு மனிதனுக்கு சொல்லுவாங்க 9 வாயில்கள் ஒரு மனிதனுக்கு, இல்லையா? கிரகங்கள் 9. அப்ப இந்த 9 தான் இந்த ஆண்டை தீர்மானிக்க போகுது. நல்லா தெரிஞ்சுக்கணும். 9 பிளானட்ஸ் தான் இந்த ஆண்டை தீர்மானிக்க போகுது. இந்த 9 பிளானட்ஸும் ஒரு 9 ராசிக்கு ரொம்ப பெஸ்டா இருக்குங்க, ரொம்ப பெஸ்டா இருக்கு. 12 ராசிக்காரர்களும் தன்னம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நீங்க ஜெயிக்க முடியும். உங்க வாழ்க்கையில நீங்க வழக்குகளில் வெற்றி பெறலாம், நிச்சயமாக நோயிலிருந்து வெற்றி பெறலாம், நிச்சயமாக பொருளாதாரத்தில் வெற்றி பெறலாம். இந்த 9 ராசியும் கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. வாய்ப்பு இருக்கு எல்லாருக்குமே. 100% நான் சொல்றதை பின்பற்றுங்க. 12 ராசிகளும் வெற்றி பெறுவீங்க. முதல்ல இந்த வீடியோ பார்த்த பிறகு நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம், இன்னைக்கு நமக்கு என்ன சுச்சுவேஷன் சார்? பிபி எவ்வளோ இருக்கு சார், சுகர் எவ்வளோ இருக்கு சார், இந்த வருஷம் முடிவில் அது குறையணும், அது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும், இதுதான் நம்மளுடைய முடிவு. இப்படி ஒரு பிளானை போடுங்க, நிச்சயம் வெற்றி அடைய முடியும். சரிதானே? போலாமா? 9 ராசி யார் யார்? முதல் இடம் மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு 2025 100% வெற்றி பெற முடியும். 100% 2025 இவர்களுக்கு முழு வெற்றி. மனதார சொல்றேன், எதிர்பார்ப்புகள் நிச்சயம் பூர்த்தி, சக்சஸ்ஃபுல்லான லைஃப். இரண்டாவது ரிஷப ராசி.
நீங்க நினைச்சதை விட உங்களோட லைஃப்ல எல்லாமே சக்சஸ். உங்களை தோக்கடிக்க இனிமே ஒருத்தன் பிறந்து வரணும். 2025 9 ராசிகள் பிரபலமா வரப்போறீங்க. அதுல ரெண்டாவது இடத்துல ரிஷபம். சக்சஸ்ஃபுல்லான இயர், எதுலையும் வெற்றி, நினைச்ச விஷயத்துல வெற்றி. kadagam மூன்றாவது. அப்படி சும்மா சொடக்கு போடுற நேரத்துல உயர போறீங்க. சொடக்கு போடுற நேரம் தான் இந்த வருஷம் ஃபுல்லா சொடக்கு தான். அப்படிதான் நம்மளை என்னெல்லாம் சொல்லி பார்த்தாங்க, எல்லாத்தையும் தட்டுறோம், தூக்குறோம், அவ்வளவுதான். kadagam சிறப்பான நேரம். kanni raasi விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம். நம்ம சாதாரணமா ஒண்ணும் இல்லாம யோசிச்சுட்டே போவோம். திடீர்னு ஒருத்தன் கை கூட்டு வாங்க வாங்க நீங்க தான் இதுக்கு தலைமை தாங்க அப்படின்னுவான். பட்டம் வேணா பதவி வேணா ஒதுங்குனாலும் உங்களை தூக்கி உயர தூக்கி வைக்கும் இந்த உலகம். நீங்க இல்லைன்னா பல பேருக்கு வளர்ச்சியே கிடையாது. அதை இந்த வருஷத்துல நீங்களே உணர போறீங்க. நம்மளால இவ்வளவு பேர் சம்பாதிக்கிறானா, அடப்பாவே நம்ம கொஞ்சோண்டு இந்த வாட்டி நம்மளோட பர்சன்டேஜ் ஏற்றி பார்ப்போம் அப்படின்னு கூட தோணும் kanni raasi. mesham, ரிஷபம், kadagam, கன்னி, இந்த 4 ராசிகள் மிக உயர்ந்த இடத்தை பெற முடியும் இந்த வருஷத்துல. Don't worry. ஐந்தாவது ராசியாக பல நாள் துன்பம் விடுபடக்கூடிய ராசி துலாம். பல நாள் துன்பம், அப்பா போதும்டா சாமி, ஏய் இதுக்கு பிறகு தாங்கவே இங்க முடியாதியா, எவ்வளவு தாங்கிறது, எவ்வளவு சுமையை ஏத்துவீங்க, நாங்களும் கொஞ்சம் நிமிர்ந்து பார்க்கணும் யா. அப்படி நிமிர்ந்து பார்க்கக்கூடிய காலம் ஐந்தாவது ராசி துலா ராசி. இந்த வருஷம் நிமிர்ந்து பார்க்க போறீங்க, சந்தோஷமா பார்க்க போறீங்க. ஒரு என்ன சொல்லுவாங்க, காலை தூக்கி விடுறதுன்னு சொல்லுவாங்க, கட்ஸ். அதுதான். இதுதான் அஞ்சாவது ராசி. ஆறாவது ராசி விருட்சக ராசி. உங்கள் விருப்பங்கள் நிறைவேற போகுது. நீங்க பெரும்பகுதி உங்களுக்காக வாழ்றதை விட மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வாழ்றவர்கள். மற்றவங்களை அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி அந்தஸ்தில் இருப்பவர்கள். உங்களுக்கு இன்னும் விஐபி அந்தஸ்து கிடைக்க போகுது.
ஒரு வீடு வச்சிருக்கீங்கன்னா 2 வீடு ஆகும், ஒரு கார் வச்சா 2 கார் ஆகும். ஏதாவது கண்டிப்பா இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்கி ஆகணும். உங்களோட அசட்டு கூட ஏறியாகும், இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆறாவது ராசி தான். ஏழாவது ராசி மகர ராசி. அந்த சனி சுத்தமா விலகிறார் 2025ல. ஏழாவது ராசி பெஸ்ட் ராசி மகரம். எதிர் புதிருமா இருந்தவங்க எல்லாம் ஒண்ணு சேர போறீங்க. உங்களுக்கு ஒரு அரசியல் அதிகாரம், ஆன்மீகம் எல்லாத்துலயும் உங்களுடைய இலக்கு சக்சஸ் ஆக போகுது. எட்டாவது ராசி கும்ப ராசி. 8, 8க்கும் கும்பத்துக்கும் ரொம்ப தூரம் இல்லை, ரொம்ப கிட்டக்க. 8ம் கும்பமும் ஒண்ணு. 8 இல்லாம உலகமே இல்லை, கும்பம் இல்லாம உலகமே இல்லை, அவ்வளவுதான். கிருஷ்ண பரமாத்மா 8ல பிறந்தவர் தான், 8வது பிறப்பு. சகுனி 8ல பிறந்தவன் தான், பீஷ்மர் 8ல பிறந்தவர் தான். 8ங்கிறது இந்த உலகத்துல உண்மையை விதைக்கக்கூடியவர்கள். நம்ம சகுனி எல்லாருமே பகையா பார்ப்போம், கிடையவே கிடையாது. சகுனியோட குடும்பத்தை அழிச்சு அவன் பழி வாங்கினான். மகாபாரதத்துல உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சகுனி இல்லைன்னா பாரதம் எப்படி, தர்மம் எப்படி நிலைச்சிருக்கும்? அப்ப சில நேரங்கள்ல கும்பராசிக்காரர்கள் நடத்தக்கூடிய சில விஷயங்கள் நல்லதுக்கு தான். அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நல்ல வார்த்தை தான். அப்ப 2025 அவங்களுக்கு செழிப்பான வருஷம். ஒன்பதாவது ராசி மீன ராசி. விஸ்வரூப வளர்ச்சி, எல்லாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு நமக்கு முன்னேற்றம். முதல்ல சமூக ரீதியா, சமுதாய ரீதியா, குடும்பத்துல ஒரு கெட்ட பேர் வரும்னு பல பேர் நினைச்சிட்டு இருப்பான். அவனுக்கெல்லாம் வாயில என்ன சொல்லுவாங்க, அந்த மைதா மாவை கரைச்சி அடிச்ச மாதிரி வாய் எல்லா வாயும் பொத்திட்டு எல்லாம் ஆன்னு பொழந்திருப்பான் மீனராசியை பார்த்து. ஏன்னா ஏழரை சனி, இவன் எப்படி விழுந்துருவான் அப்படின்னு நினைச்சிருப்பான். அங்கதான் நிற்போம் மீனம். ஆக இந்த 9 ராசிக்கு 2025 100 out of 100, 100%. mithunam, சிம்மம், தனுசு இந்த 3 ராசிக்காரர்கள் தெய்வீக பலத்தால் வெற்றி பெற போறீர்கள். உங்க தன்னம்பிக்கையும் தெய்வீக பலமும் சேரும் பொழுது நீங்களும் இந்த வருஷத்தில் முழு வெற்றியை பெறப்போகிறீர்கள். ஏன்னா சிம்மம் இல்லாம ஒருத்தன் சிகரத்தை அடைய முடியாது. mithunam இல்லாம ஒருத்தன் மீண்டு வர முடியாது. தனுசு இல்லாமல் என்னைக்கும் தகரம் தங்கமாக முடியாது. ஒரு தகரம் இருக்குன்னா அது தகரத்தையே தங்கமாக்கிடும் தனுசு இருந்தா. அப்ப சிம்மம், mithunam, தனுசு மூணுமே இந்த 9 ராசிக்கு தொடர்புல இருந்தா எல்லாருக்கும் வெற்றி. 12 ராசிக்காரர்களும் முழு வெற்றி பெறணும். இதுதான் இந்த வருஷத்துடைய சபதம். சபதம் எடுக்கலாமா? யாரு சார் நம்மளை எல்லாம் கீழே போகும்னு சொன்னாலும், யாரு சார் நம்மளை எல்லாம் சனிக்கு எடுத்துடுவாரு, குருக்கு எடுத்துடுவாரு, ராகுக்கு எடுத்துடுவாரு, கேதுக்கு எடுத்துடுவாருன்னு சொன்னாலும் யாரு? நம்மளை நாம கெடுக்காம இருந்தாலே போதும் சார். நம்மளுடைய இது சொல்லுது பாருங்க, இது கேட்கணும், அவ்வளவுதான். இந்த ரெண்டு காதும் கேட்டு கேட்டு தான் சார் நிறைய விஷயத்த நமக்கு இது செயல்படாம போயிடுச்சு. ஏன்னா இந்த ரெண்டு காதுக்கும் இந்த மூளைக்கு இதயத்துக்கு சம்பந்தமா சொல்ல மாட்டாங்க. அவங்கவுங்க மூளையிலையும் இதயத்திலையும் வரதெல்லாம் சொல்லிடுறாங்க. அதனால இந்த ரெண்டு காதும் அது எதை கேட்குதோ அதையே உள்ள அனுப்புது. நம்மளால சிந்திக்க முடியல. பிளீஸ் சகோதரர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு வருஷமும் நம்மளை கீழே இறக்காது. அதுல இந்த 2025 சனி பெயர்ச்சி, guru peyarchi, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் வருது. எல்லா பெயர்ச்சிகளும் நமக்கு அடுத்த முன்னேற்றத்தை கொடுக்குது. நல்லா கவனிச்சிங்களா? பெயர்ச்சின்னா என்ன? ஒரு இடத்தை விட்டு அடுத்த இடத்துக்கு மாறுறோம், உயர்றோம் சார். லைஃப்ல உயர்வை நோக்கி போறோம். கிரகங்களே உயரும் பொழுது, கிரகங்கள்கிட்ட மாற்றம் வரும் பொழுது மனிதனுடைய மாற்றம் சீக்கிரம் சார், நொட்டி பொழுதில் நடக்கும். சனப்பொழுதில் இந்திர பதவி கிடைக்கும் இந்த 12 ராசிகளுக்கும். வாழ்த்துக்கள். இந்திர பதவி நிச்சயம் கிடைக்கும் இந்த 9 ராசிக்கு. இந்த 3 ராசி துணையோடு 12 ராசிக்கு இந்திர பதவி நிச்சயம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். இந்த வருஷத்தை பத்தியான விரிவான வீடியோ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நான் போடுறேன், பாருங்க. நல்லதே நடக்கும்.